என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்தோட அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் Ajith ரசிகர்கள் கோபமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்கு என்ன சம்மந்தன்றதை வாங்க விரிவாக பார்க்கலாம். Vijay நடிக்கும் கோட் படத்தை படக்குழு ஜூன் மாதம் வெளியிட திட்டமிட்டு வருகிறது. Vijay இரண்டு வேடங்களில் நடிக்கும் இந்த படத்தில் நிறைய சண்டை காட்சிகள் இடம்பெற உள்ளது. Vijay வெங்கட் பிரபு கூட்டணியில் உருவாகி வரும் தளபதி 68 படத்தின் படப்பிடிப்பு பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்திற்கு கோட் என்று டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் Vijayயுடன் பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, ஜெயராம், கணேஷ், யோகி பாபு, வைபவ், சினேகா, மீனாட்சி சௌத்ரி என பலர் நடித்து வருகின்றனர். கீதை படத்திற்கு அடுத்து நீண்ட வருடங்களுக்கு பிறகு Vijay படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து வருகிறார். பிகில் படத்திற்கு பிறகு ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்து வருகிறது. கடந்த ஆண்டு தொடங்கிய கோட் படத்தின் படப்பிடிப்பு எந்த தடங்களுமின்றி சென்னை, தென்னாப்பிரிக்கா, ஹைதராபாத், புதுச்சேரி ஆகிய இடங்களில் நடைபெற்றது. தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் இலங்கை செல்ல இருந்ததாக கூறப்பட்டு வந்தது. அதை மாற்றி அமைத்து தற்போது படக்குழு ரஷ்யா சென்று உள்ளது. மார்ச் மாத இறுதியுடன் இந்த படத்தின் படப்பிடிப்பு முழுவதும் நிறைவடைய உள்ளது. ஜூன் மாதத்தில் படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டு வருகிறது. நாளுக்கு நாள் கோட் படத்தின் அப்டேட் வந்து கொண்டிருக்கும் நிலையில் படம் ஆரம்பித்து 300 நாட்களாகியும் vidamuyarchi படத்தின் அப்டேட் ஏன் இன்னும் வரவில்லை என்று Ajith ரசிகர்கள் மிகவும் கொந்தளித்து வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.